அண்ணா கோடிக்கணக்கு பணம் கொடுத்துட்டா உடனே நிம்மதியாக இருந்துருவோமா? அந்த பணத்தை எல்லாம் எப்படி காப்பாற்றுவது? எவனும் திருடின் போகாமல் எப்படி இருப்பது? கம்மியாக வரி கட்டுவது எப்படி? அப்போ என் பிள்ளைக்கு எப்படி சேர்த்து? அப்பா இந்த கால்நடைக்கு மனிதன் என்ற பெயர் வந்ததற்கான காரணம் என்ன? கால்நடைக்கு மனம் இருக்கும் காரணத்தினாலே மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். யாராவது இங்கே நம்மளால் செஞ்சு காமிக்க முடியுமா? எந்த ஒரு சிந்தனையும், இறை சிந்தனையும் இல்லாமல், இறை சிந்தனையும் சிந்திக்கவே சிந்திக்காம எதுவுமே இல்லாமல் நம்மால் இருக்க முடியுமா? வாய்ப்பு இருக்க? 2 நிமிஷமாவது. பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, திருப்போரூர் கந்தசுவாமி திருத்தலத்திலே இந்த கிருத்திகை மகாதினத்திலே முருகனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம் எல்லாரும். எல்லாம் இருக்குது, இருந்தால் என்ன இருக்குது, நம்ம எல்லாருக்கும் ஒத்துக்கணும் அதை. இல்லைன்னா நம்ம ஏன் வந்து உட்காந்துட்டு இருக்க போகிறோம் இல்லையா? ஏதாவது ஒரு கஷ்டம் நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ கூட பாருங்க, நிம்மதியாக பிரசாதம் சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா நான் ஒரு பேசி உங்களை கஷ்டப்படுத்துகிறேன் இல்லையா? அதனால் கஷ்டம் எங்கே போனாலும் என்ன பண்ணாது, நம்ம எல்லாரையும் விட போகிறதில்ல, வேறு வழியும் இல்லை. அது உள்ள நம்ம எப்படி அதை ஏற்றுக்கொண்டு இந்த மனதை சரி பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படியாக நான் ஒரு வசனத்தை சொல்லி எனது உபன்யாசத்தை துவங்குவது எனது வழக்கம். பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். இப்போ நம்ம எதை குறித்து சிந்திக்க போகிறோம் அப்படின்னா, மனிதமும் மனமும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிந்திக்க இருக்கோம். மனிதமும் மனமும், இது ரொம்ப இரண்டுமே பிரிக்க முடியாத சொற்கள். அது ஏன்னு நான் சொல்கிறேன். இப்போது ஒரு பசுமாடு இருக்குது, ஒரு மனுஷன் இருக்கான். ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கும் மெய், வாய், கண், மூக்கு, செவி அதெல்லாம் இருக்குது. நமக்கும் என்ன அதே ஐம்புலன்கள் அதுவும் இருக்குது. ஆனால் அதை நம்ம பசுமாடுங்கிறோம், அல்ல கால்நடைன்னு சொல்கிறோம், நம்மளை மனுஷன்னு சொல்கிறோமே. தமிழில் இன்னொரு சொல் கூட இருக்குது, அது அக்ரிணையா, நம்மெல்லாம் உயர்திணையா, நம்மெல்லாம் உயர்ந்தவான்னு சொல்கிறோம். அந்த பசுமாடை விடவும் நாயை விடவும் குரங்கை விடவும் அந்த அக்ரிணைகளை விட நம்மெல்லாம் யாரா உயர்ந்தவான்னு சொல்கிறோம். ஏன் நம்மெல்லாம் உயர்திணைன்னு சொல்கிறோம்? நம்மெல்லாம் அப்படி என்ன உயர்ந்துட்டோம் அப்படின்னா, நமக்கெல்லாம் மனுஷன்னு முன்னாடி எப்படி பேர் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இந்த இடத்துல கோயிலுக்கு வந்துட்டோம், கண்ணை மூடிண்டு உட்காரணும், எதுவும் பண்ணாமல் கண்ணை மூடிண்டு அமைதியாக ஒரு 2 நிமிஷம் எந்த சிந்தனையும் இல்லாமல் நம்மால் உட்கார முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
யாராவது இங்கே நம்மளால் செஞ்சு காமிக்க முடியுமா? எந்த ஒரு சிந்தனையும், இறை சிந்தனையும் இல்லாமல், இறை சிந்தனையும் சிந்திக்கவே சிந்திக்காம எதுவுமே இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா? வாய்ப்பு இருக்க? 2 நிமிஷமாவது வாய்ப்பு மிக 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 குறைவு. அதுக்கு காரணம் என்ன? நமக்கெல்லாம் மனம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மனம் எந்த கால்நடைக்கு, நம்மளும் நடந்தானே போகிறோம், இந்த கால்நடைக்கு மனிதன் என்ற பெயர் வந்ததற்கான காரணம் என்ன? கால்நடைக்கு மனம் இருக்கும் காரணத்தினாலே மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ஏன் அது என்ன மனம் அப்படி என்ன பண்ணும்? இப்போ நம்ம ஒரு வண்டியில் காரில் போகிறோம், பைக்கில் போகிறோம்னு வைங்களேன், இல்லை கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தா கூட தெரியும். இப்போ இங்கேருந்து திருநின்ற ஊருக்கு போக போகிறோம்னு வைங்கோ, எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் எவ்வளோ வேகத்தில் போகும் அப்படின்னு உடனே காமிச்சிடும் இல்லையா? அப்போது ஒரு தூரத்தை நம்ம ஒரு அளவு பண்ணணும்னா ஆங்கிலத்தில் கிலோமீட்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இல்லை போய் பால் வாங்குவோம், அந்த பாலுக்கு என்ன உண்டு? ஒரு அளவு உண்டு, ஒரு லிட்டர் அப்படின்னு ஒரு சொல்லுவோம். இப்போ தங்கம் வருதா, கிராம், பவுன் அப்படின்னு அளவு இருக்கு இல்லையா? அது மாதிரி நம் மனதிற்கும் அளவு இருக்கிறது. இப்போ இந்த ஹனுமார் புராணத்தெல்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், இந்த பூஜா விதான புஸ்தகத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா யூடியூப்பில் கூட அதை பற்றி நிறையா வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஹனுமார் எந்த வேகத்தில் பறந்தார்னு கணக்கு இருக்குது. அவர் 50 யோஜனை தூரம் பறந்தாராம். 50 யோஜனை தூரம். அது என்ன யோஜனை தூரம்? கிலோமீட்டர் பார்த்துருப்போம், லிட்டர் பார்த்துருப்போம், கிராம் பார்த்துருப்போம். அது என்ன யோஜனை தூரம்? இப்போ கண்ணை மூடின்னு உட்காந்தோம்ல, நம்ம நினச்சோன்னு வைங்களேன், உட்காந்த இடத்துலையே இந்த அண்ட சராசரத்தையும் நம்மளால் நினச்சி பார்க்க முடியுமா முடியாதா? ஒரே வினாடியில் இந்த வானத்தை நினச்சி பார்க்க முடியும், அமெரிக்காவை நினச்சி பார்க்க முடியும், நம்ம மேனேஜரை நினச்சி பார்க்க முடியும், முருகப்பெருமானையும் நினச்சி பார்க்க முடியும். அப்போது இந்த மனிதனுடைய மனம் எவ்வளோ வலிமையானது பாருங்க. எந்த வித கனெக்ஷன் ஏதாவது வேணுமா? பவர் ஏதாவது வேணுமா? எதுவுமே வேண்டாம். என்ன பண்ணலாம்னு நினச்சா கண்ணை மூடிட்டு உட்காந்தோன்னா எவ்வளவோ தூரத்தில் இருக்கக்கூடியது நம்மளால் என்ன பண்ண முடியும்? கற்பனை செய்ய முடியும். அப்போ அது ஒரு யோஜனைன்னு வச்சுப்போமா? அப்போ ஹனுமார் எவ்வளோ வேகமாக பறந்தாராம்? 50 யோஜனை தூரம். அப்போ ஒரு வினாடி நம்ம எவ்வளோ தூரம் யோசிக்கிறோமோ அது மாதிரி 50 மடங்கு பறந்திருக்கிறார். நம்மகிட்ட சரித்திரங்கள் இருக்கு. அப்போது இந்த மனமாகப்பட்டது அத்துணை வலிமை வாய்ந்தது. அதனால நம்ம ஆடு மாடு மாதிரியோ பன்னி மாதிரியோ நாய் மாதிரியோ குரங்கு மாதிரியோ இல்லை. இங்கே வந்து கோயிலிலே அமர்ந்து இறைவனை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ கட்டாயமாக உயர்தினை தான். அப்போது இந்த உயர்வான மனதை கொண்டிருக்கும் நம்மெல்லாம், இந்த உயர்வான மனதை கொண்டிருக்கும் நம்மெல்லாம் நிறைவாக இருக்கிறோமா? இப்போ நமக்கு பெருமையாக இருக்கணும்ல, மனுஷனாக பிறந்தோன்னு அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? முருகப்பெருமான் வந்து ஔவையார்ட்ட கேட்டா அரிது எதுன்னு. அப்போ ஔவையார் முதல்ல என்ன சொன்னா முருகன்ட்ட? மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா. ஏன்? அவங்ககிட்ட தான் மனசு இருக்கு. அப்போ அந்த மனதை வைத்துக்கொண்டு இந்த குரங்கு கையில் பூமாலை மாதிரி நம்ம அந்த மனசை போட்டு கஷ்டப்படுத்துகிறோம் பாருங்கோ, பாவம். அது பாருங்க, வாய் இருந்தால் எப்படி தெரியுமா அழும். இந்த வாய் இல்லை, மனசுக்கு இருக்கிற வாயை சொல்கிறேன். ஒரு கடைக்கு போனோன்னா ஒரு செருப்பு வாங்குறதுக்குள்ள அந்த செருப்பு கடைக்காரரும் அந்த செருப்பும் படாத பாடு படுறதோ இல்லையோ, நம்ம மனசு அந்த படாத பாடுபடும். வாறு வச்சது வாங்கலாமா, வாறு வச்சது வேண்டாமா, 10 ரூபாயா, அந்த கடைக்கு போனால் 10 ரூபா கம்மியாகுமா, இங்கே கம்மியாகுமா, இதையெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டா நிறைவாக இருந்துருவோம். தப்புன்ட்டம்பா, அந்த கடைக்கு போயிருக்கணும், இங்கே பாரு இவ போட்டு வந்திருக்கா 10 ரூபா கம்மி தெரியல பாரு. அப்போது இந்த மனதை வைத்துக்கொண்டு நிறைவுடன் இருக்கிறோமா? நம் காலுக்கு பாதுகாப்பு எது? செருப்பு. அப்போ செருப்பை திருப்தியாக வாங்கிட்டு வந்தோன்னு கிடையாது, அதை போட்டு உருட்டுறது. இந்த நாய்க்கு கிடைத்த தங்கம்பழம்னு சொல்லுவாள்ல, அது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், எதையாவது ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு உருட்டி கொண்டே இருப்பது. ஒரு வீட்டில் ஒரு வீட்டுக்காரர் இருக்கார், வீட்டுக்காரமாக இருப்பா, புருஷன் பொண்டாட்டி. புருஷன் வேலைக்கு போயிட்டு வருவார், வீட்டுக்காரம்மா வேலைக்கு போகலன்னு வைங்க, புருஷனை பிடிச்சி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவார். ஏம்மா நீ வேலைக்கு போயம்மா அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் சொல்லுவார். அந்த அம்மா வேலைக்கு போச்சுன்னு வைங்களேன், போயிட்டு வந்து அங்கேருந்து ஏதாவது ரெண்டு பிரச்சனை இருக்கும், அதை எடுத்து திருப்பி என்ன பண்ண போகிறது, வேற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்ட போகிறது. ஆக மொத்தம் வீட்டுக்காரராக இருக்கட்டும் வீட்டுக்காரமாவாக இருக்கட்டும், என்ன பண்ண போகிறோம், கட்டாயமாக நம்ம உருட்டி கொண்டே இருக்க போகிறோம். ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த நாய்க்கு கிடைத்த தங்கம்பழம்னு சொன்னனே, அந்த நாயால் அந்த தேங்காவை உடச்சி பாத்திர முடியுமா? தோலை உரிச்சிருமா? என்ன பண்ண, உடச்சி இளநீரை குடிச்சிருமா? அடுத்த வாழையும் சீண்ட விடாது, தானும் அந்த தேங்காய் பழத்தை என்ன பண்ணாது, உடச்சி சாப்பிடாது. அடுத்த வாழையும் என்ன பண்ண விடாது, அந்த நாய் சீண்ட விடாது. நம்மளே வச்சுக்கணும் பற்று, ஆனால் பயன்படுத்த தெரியாது. அப்படிப்பட்டு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மனதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு கத்தி இருக்கு அப்படின்னா அது இருமுனை கத்தியா ஒரு முனை கத்தியா, எந்த இடத்துல புடி இருக்கு, ரம்பம் மாதிரி ரெண்டு பக்கம் பிடிக்கணுமா, ஒரு இதை பற்றி எந்த சிந்தனையும் கிடையாது. என்கிட்ட ஒரு கத்தி இருக்கு, அதை பிடிச்சி கண்ணா பின்னான்னு தப்பு தப்பாக பண்ணி கையெல்லாம் ரணப்பட்டுண்டு நான் மனசு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நன்னா என்ன தெரியும், புலம்ப தெரியும். அப்போ புலம்பல்ல இருந்து தான் வெளில வரணும். நமக்கு வாழ்வில என்ன எதுக்காக ஓடிட்டு இருக்கோம், அண்ணா கோடிக்கணக்கு பணம் கொடுத்துட்டா உடனே நிம்மதியாக இருந்துருவோமா? அந்த பணத்தை எல்லாம் எப்படி காப்பாற்றுவது, எவனும் திருடின் போகாமல் எப்படி இருப்பது, கம்மியாக வரி கட்டுவது எப்படி, அப்போ என் பிள்ளைக்கு எப்படி சேர்த்து பாருங்க. இப்போல்லாம் நம்மளோட என்ன என்னமா இருக்கு, கடன் இல்லாமல் நோய் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும். உடனே கொடுத்துட்டா நிம்மதி ஆயிடுவோமா? அடுத்த கட்டம் உடனே. அப்போது இங்கே என்ன பிரச்சனை, நமக்கு மனதிலே சாந்தம் ஏற்பட்டு விட்டால் நமக்கு நிறைவு கிடைச்சிடும். பணம் வேண்டாம், பசங்க வேண்டாம், பசங்களோட படிப்பு வேண்டாம், எல்லாமும் அதுவாக நடக்கும். நீங்கள் கஷ்டப்படுறதுனால உங்கள் புள்ள சூப்பராக படிச்சிடுமே. நீங்கள் கவலைப்படுற, ஐயோ என் புள்ள கம்மியாக படிக்கிறானே, என் புள்ள ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டேங்கிறானே, கவலைப்படுங்கோ. கவலைப்பட்டால் உடனே அவ எல்லாரும் படித்து உடனே ஆஹா ஓன்னு வந்துருவாள. அவளிடம் அதையெல்லாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கணும். அவளுடைய கடமை உங்ககிட்ட கஷ்டமாக மனசை புலம்பிகிட்டே இருந்தேன்னா என்ன எப்படி நடக்க போகிறது?
என்ன சுவாமி இதெல்லாம் எங்களுக்கு நன்னா தெரியும், நாங்கள் தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், இது எங்ககிட்டயே வந்து மைக்கில் சொல்லிட்டு இருக்கேளே அப்படின்னா, இப்போ இந்த மனம்னு சொன்னோம் இல்லையா, இதை 4 வழியில் நின்று நம்ம சிந்திக்கணும். இப்போ நான் பொறுமையாக முன்னுரைக்குள்ளே போக போகிறேன். கொஞ்சம் இப்போ சித்தாந்தத்தை தொட போகிறேன். கொஞ்சம் கொட்டாவி வரலாம், கொட்டாயை விட்டுங்கோ, தப்பு இல்லை. நிமிர்ந்து உட்காருன்னா உட்காந்துங்கோ, கொசு கடிக்காது, மழை வந்துடாது. பல சிந்தனைகள் உங்களுக்கும் ஓடும், எனக்கும் ஓடுறது பாருங்க. வரலாம், மழை பெஞ்சு ஓடி போயிடுவாளான்னு எனக்கும் பயம் இருக்குது பாருங்க இல்லையா? அதுதான் மனம். ஒன்று பேசின்னு இருக்கும் போதே அது தலைப்பு உள்ளே வரும். அப்போது இந்த மனதை நம்ம 4 ரீதியாக சிந்திக்கலாம்னு நான் இன்னைக்கு நினைக்கிறேன். முதலாவது தத்துவ ரீதியாக, இரண்டாவது புராண ரீதியாக, மூன்றாவது லௌகீக ரீதியாக, நான்காவது நீதியின் ரீதியாக, நீதியின் வழி நின்று. இப்போ முதலாவதுன்னு சொன்னோம் இல்லையா, அப்போது நம்ம தத்துவ ரீதியாக நம்ம இந்த மனம், ஏன்னா என்னன்னு தெரியணும்ல. ஒரு செல்ஃபோன் வாங்குகிறோம், அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு என்ன இருக்குது, ஒன்று இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை சரியான முறையிலே சார்ஜ் போட்டு அதுக்கு வைஃபையை கனெக்ட் பண்ணி செட்டப்னு சொல்லுவோம், இனிஷியல் செட்டப். ஒரு செல்ஃபோனை பயன்படுத்துகிறோன்னா அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு தெரியணும். அப்படி நம் மனதை எப்படி கையாள வேண்டும் நம்மள்ட்ட எல்லாமே கைவசம் இருக்குது. இந்த பாரத நாட்டிலே இல்லாத விஷயமா இல்லாத சித்தாந்தங்களை நம்ம அதெல்லாம் பயன்படுத்துறதில்லை, நமக்கு வேண்டாம். மேற்கத்த பாணியில தான் நாங்கள்லாம் போவோம். அப்படி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மனசை வச்சுட்டு கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். அப்போது நான் எந்த தத்துவத்தை தொட போகிறேன் அப்படின்னா,